அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இப்போ செய்ய போகிற டிஷ் என்னென்னா பீன்ஸுங்க, சாட்டை வர கொஞ்சங்க, வெங்காயம், 2 முட்டை, குருமிளகு வச்சு ஒரு டிஷ் செய்யலாங்க. பாருங்கள், வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சட்டி வச்சாச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ ஒவ்வொரு காயாக எடுத்து ரோஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது ரெடி ஆயிடுச்சுங்க. அவரைக்காய் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எடுத்துக்கலாங்க. இந்த பாருங்க, நல்லா வாங்கிடுச்சு பீன்ஸு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயங்க. வெங்காயம் இந்த மாதிரி கட் பண்ணிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க, சரிங்களா? பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்குங்க, சின்ன பிள்ளைகளுக்கு. ஏன் பெரியவங்க நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த கலரில், ப்ரௌன் கலரில் வரும்போது எடுத்துருங்க, சரிங்களா? ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இதை போட்டுக்கலாங்க. அந்த காய்கை எல்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. எல்லோரும் ஒருக்கா ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். டேஸ்ட்டாக இருக்குங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
பெப்பர் தாங்க கடைசியில் இறக்கும்போது போட்டுட்டு வேறு காரம் கிடையாது, டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்படி பண்ணுறதுக்கு பெப்பர் போட்டால் சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், கிளறி விட்டுக்கலாங்க. ரெடி ஆயிடுச்சுங்க, ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. இப்படி செஞ்சு பாருங்கள். அனைவரும் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், சூப்பராக இருக்குதுங்க. நல்லா தனித்தனியாக செய்கிறதுனால டேஸ்ட்டாக இருக்குங்க. சரிங்களா? அனைவரும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றிங்க, வணக்கங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.